கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் அறுபத்தி ஒன்று வசனம் ஏழு, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். இன்றைக்கு கர்த்தர் தரும் வார்த்தை, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான பலன் வரும் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எந்த இடத்தில் யாரால் யாருக்கு முன்னே வெட்கப்படுத்தப்பட்டீங்களோ அதே இடத்துல உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நீங்க வெட்கப்படுவது தேவனுக்கு விருப்பம் இல்லை. அன்னாள் குழந்தை இல்லாமல் எத்தனையோ இடத்தில் வெட்கப்பட்டாள். ஆனால் கர்த்தர் அவருக்கு ஆறு குழந்தையை கொடுத்து அன்னாள் வெட்கப்பட்ட இடத்தில் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைத்தார். அதே மாதிரிதான் உங்க கலக்கத்திற்கு முடிவு வரப்போகிறது. உங்க அவமானங்கள், உங்கள் போராட்டங்களுக்கு முடிவு வரப்போகிறது. நீங்க வெட்கப்பட்ட இடத்துல உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க போகிறார். உன் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான பலன் வரும். உன் லட்சைக்கு பதிலாக நித்திய மகிழ்ச்சி வரும். உன் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான பலன் வரும். உன் லட்சைக்கு பதிலாக நித்திய மகிழ்ச்சி வரும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.